என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெஜிடபிள் குருமா தான் பண்ண போகிறோம். சோயா பீன்ஸ் இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கோம். கேரட் பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்டு தான் நம்ம இந்த மாதிரி குருமா செய்ய போகிறோம். இந்த சோயா பீன்ஸை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். குக் ஆகிடுக்கு. அவ்வளோதான். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க ரீஃபண்ட் ஆயிலு. எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்பைசஸ், அதாவது பட்டை, லவங்கப்பூ, ஒரு 3 லவங்கப்பூ, ஒரு சின்ன பட்டை, கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 நறுக்கி ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கட்டும் இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலாரி கொடுத்துடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அந்த ஃப்ளேவர் வதக்கும் போதே பச்சை வாடை போகும், அதுவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யும்போது எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. இது குழம்பாக தான் செஞ்சுருக்கேன் நான் ரைஸோடு சாப்பிட. இப்போ எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, வேக வச்ச சோயா பீன்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த சோயா பீன்ஸ் போட்டு வெஜிடபிள் ரைஸ் கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா கலாரி கொடுத்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தட்டிக்கலாம். ஸோ பாருங்கள், அகெயின் நல்லா கலாரி கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யுங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதனோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம காரத்துக்காக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஸோ சில்லி பவுடர் மட்டும் போடுறதுனால நான் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம், 1/4 டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதோடு சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். இதுக்கப்புறம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க ஒரு சின்ன தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் ஒரு சின்ன தக்காளி முன்னாடியே வதக்கியிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இதுலேயே ஆல்மோஸ்ட் வேக ஆரம்பிக்கும். பச்சை வாடை போகட்டும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. நம்மளுடைய சோயா பீன்ஸ் குருமா தான் நல்லா குக் ஆகிடுச்சி. எல்லா வெஜிடபிள்ஸுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இட்லி, தோசை எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி. இப்போ நான் வேறு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டான சூப்பரான நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் குருமா தான் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.